இப்போது அட்சய திருதியை முப்பதாம் தேதி புதன்கிழமை வருது. அதாவது ரொம்ப விசேஷம். அன்னைக்கு நகை வாங்குறது ரொம்ப விசேஷம்னு சொல்லி ஒரு பழக்கமாகவே ஏற்படுத்திக்கிட்டோம். அதாவது எந்த பொருள் வாங்கினாலும் அன்னைக்கு அட்சயம்னா பெருகும், நிறையா பெருகுங்கிறது ஒரு ஐதீகம். அதனால் நகைகள் வாங்கி எல்லாம் சேர்க்குறாங்க. ஆனால் தங்கம் விற்கிற விலையில இப்போ வந்து எல்லாருமே வாங்குறது ரொம்ப கஷ்டமாக தானே இருக்குது. எல்லாம் இருக்கிறவங்க வாங்கிடுவாங்க. நம்ம வசதி குறைந்தவங்க கொஞ்சம் இது இருக்கிறவங்க என்ன பண்ண முடியும்னா, உப்பு மஞ்சள் வாங்கி வீட்டில் வச்சுக்குவோம். உப்பு நிறையா அன்றைக்கி வாங்கினா ரொம்ப செல்வங்கள் அதிகமாக சேரும். மஞ்சள் வாங்கி வீட்டில் வச்சுக்கோங்க. பாக்ஸில் நிறைய ஒரு நிறைய பாக்ஸ் நிறையா கொட்டி வைக்கிற மாதிரி நல்லா தழும்ப தழும்ப இருக்க மாதிரி உப்பு மஞ்சளும் கொட்டி வச்சுக்கோங்க. நிறைவாக இருக்க மாதிரி பண்ணிக்கோங்க. ஏன்னா தங்கம் வந்து வாங்குறவங்க வாங்கிக்கிட்டோம், அதை பற்றி கவலையப்படாதீங்க. செல்வங்கள் சேர்றதுனா உப்பு வாங்கினாலும் செல்வங்கள் சேரும், மஞ்சள் பொடி வாங்கினாலும் செல்வங்கள் சேரும், குங்குமம் வாங்கி குங்குமச்சிமிழில் கொட்டி வச்சுங்க, அப்போவும் செல்வங்கள் சேரும். அதனால் நகை வாங்க முடியலன்னு யாரும் கவலையப்படாதீங்க. அதுக்கு ஈக்குவல் தான் அந்த மஞ்சள் பொடி உப்பு வாங்குறது. ரெண்டாவது என்னென்னா, புண்ணியங்கள் அதிகமாக சேர்க்கணும். நகையை வாங்கி நம்ம பீரோவில் சேர்க்கறத விட, லாக்கரில் கொண்டு போய் வைக்கிறத விட புண்ணியங்கள் அதிகமாக சேர்க்கணும். ஏன்னா உணவு இல்லாதவர்களுக்கு உணவு கொடுங்க, அதான் மாபெரும் புண்ணியம். நம்ம வந்து நகை எத்தனையோ பவுன், இருபது பவுன் முப்பது பவுன் வாங்கி அட்சய திருதியை அன்னைக்கு நம்ம ஒரு நூறு நூறு பவுன் கூட வாங்கட்டுமே, வாங்கி உள்ளே வச்சுட்டா புண்ணியம் சேருமா? கணக்கு பண்ணுவோம், புண்ணிய கணக்கில் சேருமா? நகை வாங்கி வச்சா சேரவே சேராது. யார் வந்து தான தர்மம் பண்ணுறாங்களோ அவங்களுக்கு தான் புண்ணியம் அதிகமாக சேரும். அன்றைக்கி தயிர் சாதம் செஞ்சு இந்த கோயில் வாசலில் எத்தனையோ பேர் இல்லாமல் உட்காந்துருக்காங்க தானம் கேட்டுக்கிட்டு. தயிர் சாதம் பாக்கெட்டு தயிர் சாதம் செஞ்சு கொண்டு போய் கொடுங்க. ஒரு வடையை வச்சு அதில் கொண்டு போய் கொடுங்க, ரொம்ப புண்ணியம் விசேஷம். தண்ணீர் பாட்டிலு, தாகத்துக்கு தண்ணீர் வாங்கி எல்லாருக்கும் கொடுங்க. அன்ன தானம் மாதிரி பண்ணுங்கள், தண்ணீர் தானம். இது மாதிரி செருப்பு இல்லாமல் எத்தனையோ பேர் நடைபாதையில் எத்தனையோ இடத்துல வெயில்லையும் மழையிலையும் வீடு இல்லாமல் எத்தனை பேர் தவிக்கிறாங்க. செருப்பு வாங்கி கொடுக்கலாம், ஒரு கொடை வாங்கி கொடுக்கலாம், போர்வை வாங்கி கொடுக்கலாம் போத்திக்கிறதுக்கு. இது மாதிரியெல்லாம் சின்ன சின்ன உதவிகள் பண்ணாலே புண்ணிய கணக்கில் சேர்ந்துரும். நகை வாங்கி வச்சு நகை சேர்த்து அந்த புண்ணியம் தேவையே இல்லை நமக்கு. சின்ன சின்ன உதவிகள் செஞ்சு அந்த புண்ணியம் செஞ்சாதான் வாழ்க்கை பிற்காலத்தில் நம்ம கடைசி காலம் வரலாம், நமக்குன்னு ஒரு கடைசி காலம் வரும்போது அது புண்ணியம் தான் வந்து முன்னாடி நிற்கும். எத்த எவ்வளோ நகை சேர்த்துருக்காங்க, எத்தனை வீடு கட்டியிருக்காங்க, எத்தனை கார், எத்தனை பங்களா வச்சுருக்காங்கிற புண்ணிய கணக்கில் வரவே வராது. அடுத்தவங்களுக்கு எவ்வளோ உதவி செஞ்சுருக்காங்க அந்த கணக்கு தான் இறைவன் பார்ப்பான். அதனால் அட்சய திருதியை அன்னைக்கு அடுத்தவங்களுக்கு எவ்வளோ முடியுமோ உங்களால் முடிஞ்சளவு உதவி பண்ணுங்கள். இது மாதிரி சின்ன சின்ன தானம் பண்ணுங்களேன், வாழ்க்கை நீங்கள் பெரிய உயர்ந்த இடத்துக்கு போயிடுவீங்க. இந்த பதிவை எல்லாருக்கும் ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். எல்லாருமே நல்லா இருக்கணும் ஃப்ரெண்ட்ஸ். Thank you friends. வாழ்க வளமுடன். Thank you.